நீங்கள் கேட்கவிருப்பது Unnai Vittal Yarumillai. எழுதியவர் Rajeshkumar. குரல் வடிவில் Kalyanaraman G. Unnai Vittal Yarumillai. அத்தியாயம் 1. கல்யாணராமன் தன் ஆயுளில் அவ்வளவு வேகமாக என்றைக்கும் ஓடியதில்லை. அந்த நள்ளிரவு தாண்டிய நேரத்தில் ஆள் நடமாட்டம் அறவே அற்ற சிந்தாதிரி பேட்டையில் குறுகலான தெருக்களில் நுரையீரல்கள் காற்றுக்காக தவிக்க உடம்பு பூராவும் வியர்த்து வழிய ஓடிக்கொண்டிருந்தான். உயிருக்கு பயந்த ஓட்டம் அது. முதுகுக்குப் பின்னால் அந்த பைக் சத்தம் விடாப்பிடியாய் கேட்டுக்கொண்டிருந்தது. டப்ப டப்ப டப்ப. இன்னும் 2 தெருக்களை தாண்டினால் போதும், போலீஸ் ஸ்டேஷன் வந்துவிடும். உள்ளே நுழைந்துவிட்டால் அப்புறம் பயமில்லை. பைக்கின் சத்தம் இப்போது அதிகப்பட்டது. முகப்பு விளக்கின் வெளிச்சம் ஒருமுறை அவனை நனைத்து விலகியது. கல்யாணராமனுக்கு அடிவயிற்றில் பயமாய் அமிலம் சுரந்து மயிர்கால்களை சிலிர்க்க வைத்தது. போலீஸ் ஸ்டேஷனை தொடுவதற்குள் பாவிகள் பிடித்து விடுவார்களா? குறுக்குச் சந்தில் திரும்பினான். படுத்திருந்த மாடு ஒன்று மிரண்டு எழ அதன் மீது மோதிக்கொண்டு கீழே விழுந்து முழங்காலில் கணிசமாய் சிராய்த்துக் கொள்ள எரிகிற காயத்தோடு எழுந்து ஓடினான். சின்னதாய் ஒரு சாக்கடை குறுக்கிட்டது. ஓடுகின்ற பதற்றத்தில் அதில் சொத்தென்று காலை வைக்க சேரும் சகதியும் சிதறியது. பைக் சத்தம் விடாமல் தொடர்ந்தது. அந்த குறுகலான சாலையின் 2 பக்கங்களிலும் வீடுகளும் கடைகளும் சாத்தப்பட்ட கதவுகளோடு நிசப்தமாய் வந்தன. கல்யாணராமன் ஒரு வினாடி யோசித்தான். ஏதாவது ஒரு வீட்டின் கதவை தட்டி உதவி கேட்கலாமா? அதுதான் சரி. இப்படி வெறும் காலால் ஓடிக்கொண்டிருந்தால் சீக்கிரமே பிடிபட்டு விடுவோம். எந்த வீட்டின் கதவை தட்டுவது? பார்த்து கொண்டே ஓடினான் கல்யாணராமன். நெஞ்சுக்கூடு முழுவதும் பயத்தில் யுத்த கால முரசு மாதிரி மாறியிருந்தது. ஓடிக்கொண்டிருந்தவன் சட்டென்று வேகத்தை குறைத்தான். சாக்குப்படுதாக்கள் மறைவாய் கட்டியிருந்த அந்த தெருமுனை வீடு பார்வைக்கு கிடைத்தது. சிறிய ஓட்டு வீடு. வீட்டு முகப்பில் பொன்னம்மா இட்லி கடை என்று சாக்பீஸால் எழுதப்பட்ட எழுத்துகள் துருப்பிடித்த ஒரு தகர போர்டில் தெரிந்தது. இந்த வீட்டுக்குள் நுழைந்துவிட வேண்டியதுதான். யோசித்தவன் வினாடி நேரத்தை கூட வீணாக்காமல் சாக்குப்படுதாவுக்குள் நுழைந்தான். பழங்கால கதவு பார்வைக்கு கிடைக்க தட்டினான். That that. உள்ளே இருந்து உடனே ஒரு குரல் கேட்டது. பெண்ணின் குரல். வரேன் வரேன்.
Kalyanaraman வாயிலும் மூக்கிலும் மூச்சிரைத்துக் கொண்டு காத்திருந்தான். அந்த பயத்திலும் பதற்றத்திலும் கூட அவனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. கதவை தட்டியதுமே அந்த பெண் திறக்க வருகிறாளே, வெளியே போயிருக்கிற அவளுக்கு வேண்டியவர்கள் யாராவது வந்து கதவை தட்டுவதாக நினைத்து விட்டாளோ? பைக் சத்தம் இப்போது அதிகப்படியாய் கேட்டது. ஹெட்லைட் வெளிச்சமும் எதிர்ப்புறச் சுவரில் விழுந்தது. மறுபடியும் கதவை தட்டினான் கல்யாணராமன். That that, வந்துட்டேன் வந்துட்டேன். கொட்டாவி விடும் சத்தமும் வளையல் சிணுங்குவதும் கதம்பமாய் கலந்து கேட்க கதவின் தாழ்பாள் விலகியது. 0 வாட்ஸ் விளக்கு வெளிச்சத்தில் அந்த பெண் நிழல் உருவமாய் நின்றிருந்தாள். இளம்பெண் தலைமுடி கலைந்து சிலும்பித் தெரிந்தது. ஏயா இவ்ளோ லேட்டு? உள்ளவாயா? கல்யாணராமனின் சட்டையை பிடித்து உள்ளே இழுத்தவள் சட்டென்று கதவை சாத்தி தாழிட்டாள். அவனை மெத்தென்று அணைத்துக் கொண்டவள் மல்லிகைப்பூ வாசனையோடு கேட்டாள். ஏயா இப்படி ஓடி வந்திருக்க? நாய் ஏதாவது துரத்துச்சா? இல்ல. சரி வா, வந்து உக்காரு. வேலு சாயந்தரமே என் கையில சொல்லிடுச்சு, 1 மணிக்கு மேல பார்ட்டி வரும் கண்டுக்கோன்னு. நானும் 1 மணியிலிருந்து காத்துக்கிட்டு இருக்கேன். ரேட்டெல்லாம் வேலு சொல்லிச்சா? கல்யாணராமனுக்கு புரிந்துவிட்டது. இவள் உடம்பை விற்கிற பெண். முன்பின் தெரியாத ஒரு புதிய வாடிக்கையாளருக்காக காத்துக் கொண்டிருக்கிறாள். என்னையா எதையோ பார்த்து பயந்து போன பச்சை குழந்த மாதிரி முழிக்கிற? வந்து வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடுமோன்னு பாக்குறியா? ராத்திரி 10 மணி வரைக்கும் இது இட்லி கடை, அதுக்கப்புறம் இது வேறு மாதிரியான கடைன்னு எல்லாருக்கும் தெரியும். யாரும் கண்டுக்க மாட்டாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு கரெக்டா மாமூல் போய் சேர்ந்துரும். வெளியே பைக் சத்தம் கேட்டது. வீட்டு வாசலுக்கு முன்பாய் அந்த சத்தம் அணைந்து போவதும் தெரிந்தது. கல்யாணராமன் அந்த பெண்ணின் கைகளை பற்றிக் கொண்டான். இதோ பாருமா,
Sample complete. Ready to continue?